ஹாய் வீவர்ஸ், இது உங்கள் போதிமரம் சேனல். இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம பாட புத்தகத்தில் நிறைய சயின்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. பட்டு இப்போ ரீசெண்டாக சில சயின்டிஃபிக் ரிசர்ச் என்ன சொல்கிறோம்னா, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ இவ்வளோ நம்ம நம்பிட்டு இருந்தோம், அப்படியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் விஷயம், லைட்டை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு. இந்த என்னடா இது ரொம்ப பேசிக் கொஸ்டின், ஈஸியாக. அப்போ யாராவது ஒரு 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ்ட்டு போய் கேட்டால் கூட லைட்டை கண்டுபிடிச்ச யாருன்னா எல்லாரும் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அவர் இல்லை. எஸ், அவர் இல்லை. தாமஸ் ஆல்வா எடிசன் லைட்டை கண்டுபிடிச்சதுக்கான காப்புரிமை வாங்கினார், உண்மைதான். அவர் லைட்டை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணார், அது உண்மைதான். ஆனால் அவர் லைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு லைட்டை கண்டுபிடிச்ச அந்த வருடம் வந்து 1879 இப்போ கண்டுபிடிச்சார். ஆனால் அவர் கண்டுபிடிக்க முன்னாடியே 1854 ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஹென்ரிக் கோயபல் அப்படின்னு ஒரு கடிகார வல்லுநர் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இவர் வந்து அந்த லைட்டை கண்டுபிடிக்க, அந்த லைட்டை ஆப்ரேட் பண்ணக்கூடிய சின்ன மெத்தடை அவர் கண்டுபிடிச்சார். அவர் வந்து ஆக்சுவலி அவர் வந்து அந்த லைட்டு ஃபிலாமெண்ட்டை எரிய வைக்கிறதுக்காண்டி மூங்கில் இலையெல்லாம் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்தாரு, எரிஞ்சுது. பட் அவரால் அந்த காப்புரிமை, அதாவது பேட்டன்ட்டுமாங்களா, அதை வாங்க முடியலை. அவர் எக்ஸ்பெரிமெண்டோடு நிறுத்திக்கிட்டார். ஃபர்தராக நிறைய ரிசர்ச் நிறைய பேர் பண்ணாங்க. And by luck Thomas Alva எடிசனுக்கு அந்த ஒரு கிளிக் ஆயிடுச்சு. அவர் அந்த லைட் ஃபிலாமெண்ட்டாக தொடர்ந்து 40 மணி நேரம் எரிய வச்சு அப்புறம் அதை பேட்டன்ட் வாங்கிட்டாரு. ஸோ இன்னைய வரைக்கும் வரலாற்றில் ஒரு அழியா புகழ் யாருக்கு கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் தான். இதை மாதிரி நம்ம சயின்டிஸ்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பை வந்து ரொம்ப ஒரு சயின்ஸுக்காண்டியே ரொம்ப செலவழிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நேம்லாம் வரலாறுல இல்லை அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் நேம் சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அவரை பற்றி ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒரு ஆசிட்டை பற்றி தெரிஞ்சிருக்காண்டி என்ன பண்ணிட்டாருன்னா வாயில் ஊற்றிடுவார். ஆசிட்டை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், கையில் வச்சாலே பொத்துட்டு அப்படி போகும், தோல்லாம் உறிஞ்சி வரும். அதை வாயில் ஊற்றுனார். இந்த மாதிரி நிறைய சயின்டிஸ்ட் தங்களுடைய வாழ்நாளே ஃபுல்லாக சயின்ஸ்க்காண்டி செலவழிச்சாங்க. ஸோ ஃபர்தராக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபர்தராக நம்ம நிறைய வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முக்கியமாக. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய கண்டினியூவாக போடணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.